கிட்டத்தட்ட கட்ட சொல்லிட்டேன், சொல்லாமா? இன்னைக்கு காலையில புதிய பள்ளி கட்டு புதிய பள்ளி கட்டிடம் திறந்தது, கட்டன் கவர்றதுக்கு அடிக்கல் நாட்டினது, இப்படி மிஷின்கள் வழங்குறது. தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு நம்முடைய மாநகராட்சியில் தாம்பரம் மாநகராட்சிக்காக திட்டம் துவங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நான் உங்களுக்கே சொன்னேன், கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் செலவில் நாலரை ஆண்டு காலத்தில் இந்த தாம்பரம் மாநகராட்சிக்காக திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக நானூறு எம்எல்டி வருகிற தண்ணி வந்து இங்கே நூற்றி ஐம்பத்தி நாலு எம்எல்டி வரும்னு சொல்லியிருக்கோம். அது கோவிலம்பாக்கம், மேடவாக்கம், குளத்தூர், மூவரசம்பட்டு, நன்மங்கலம், பெரும்பாக்கம், திரிசூலம், சித்தலம்பாக்கம், செம்பரம்பாக்கம், பல்லாவரம், தாம்பரம், அகரம், அரசன் கல்லணை, கல் கல்பாபுரம், கோவிலாஞ்சேரி, மதுரப்பாக்கம், மாம்பேடு, மூலஞ்சேரி, ஒட்டியப்பாக்கம், சித்தலப்பாக்கம், திருவஞ்சேரி, வேங்கைவயல், கிட்டத்தட்ட அதே மாதிரி வேங்கம்பாக்கம், குளப்பாக்கம், நெடுங்குன்றம், வண்டலூர், புத்தூர், கிளம்பாக்கம், பீர்க்கங்கரணை, மடப்பாக்கம், இந்த திட்டங்கள் இந்த கிரா இந்த பகுதிக்கு முழுமையாக நானூறு எம்எல்டி திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதுக்காக தான் நான் செய்திருக்கோம். இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் முதல் அது வேலையை ஆரம்பிச்சிருவோம். எனவே குடித நீரை பாதாள சாக்கடை திட்டமும் இந்த பகுதியில் தொடங்கியிருக்கோம். இப்போ தாம்பரத்தில் இன்றைக்கே தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே பாதாள சாக்கடை திட்டத்தை கொடுத்துருக்கோம். இன்னும் வந்து கேட்டிருக்கிறாங்க, முதலமைச்சரிடம் கேட்டு அதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. வேற என்ன?
மண்ட மண்டலம் மூன்றில் தலைவர் இல்லாம இருக்கப்படுதுன்னு மக்கள் அங்க குற்றச்சாட்டு எழுப்புறாங்க.
ஆமாம் ஆமாம், உங்களை நல்லா கரெக்டாக இல்லை கரெக்டாக கேட்குறீங்க, பரவாயில்ல.
அது அது குறித்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
ஏன்னு கேட்டால் அது வந்து நீதிமன்றத்தில் இருக்குது, அதை பற்றி நம்ம சொல்ல முடியாது. நீ இல்லை இல்லைங்க, நீதிமன்றத்தில் வந்திருக்கு, அதனால தெரிஞ்சுக்கிட்டு இருந்தால் கொடுத்துட்டு போகிறோம்.
இந்த ஆர்டர் வந்துச்சுன்னு சொல்றாங்க, இன்னும் அதை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கா சொல்றாங்க. ஏன்னா அந்த பகுதி மக்கள் குற்ற குறைகள் எதுவும் தீர்க்கப்படாம இருக்குது, மண்டல தலைவர் இல்லாம அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுப்பப்படுது.
அதுலங்க ஆ நீங்கள் நீதிமன்றம் உத்தரவு இருக்கிறதுனால அதை முடிச்சாதான் பேச முடியும்.
அந்த மண்டலத்துக்கு சிறப்பு அதிகாரி யாரை நியமிச்சு பணிகள்லாம் செய்யப்படுமா?
அது இல்லை, எங்கள் அதிகாரிகள் பார்த்துக்குவாங்கல்ல, எல்லா அதிகாரிகளும் பார்த்துக்குவாங்க. நீ என்ன பார்த்துக்குவாங்க,
சார், இன்னைக்கு பல்லாவரத்தை ஸ்மார்ட் சிட்டி வகுப்பு தொடங்கி தொடங்கி வச்சிருக்கீங்க. இன்னைக்கு அரையாண்டு தேர்வு வந்து பன்னிரெண்டாம் காலாண்டு தேர்வு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் எழுதிட்டு இருக்கும்போது இந்த நிகழ்ச்சி நடக்குது. அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்காதுங்களா?
ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் அவங்க பாட்டு அவங்க வேலை பார்த்தாங்க, நாங்கள் பாட்டு திறந்து
இல்லை சார், நம்ம மேலத்தாளங்களோட அந்த நிகழ்ச்சி நடக்குது.
கீழே அரச சாலையில் தான் மேலதாளம் நடந்தது. நல்லா ரொம்ப அவ்வளோதாங்க நடந்தது.
ஸ்கூல் உள்ளதானே சார் நடக்குது. வேற ஏதாவது இல்லாம.